ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாத்துங்களை பற்றி தாங்க. நம்ம வீட்டில் ஒரு ஆறு ஏழு வாத்து இருக்கிறாங்க. கோழிங்க ஒரு ஆறெண்ணம் இருக்குதுங்க. ரெண்டு கிண்ணி கூட இருக்கிறாங்க. இவங்களை வளர்க்குறதுனால எனக்கு வந்துட்டு தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலே இல்லைங்க. நம்ம எங்கே போனாலும் அவங்க சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கால் சவுண்டு கேட்டாலே போதுங்க, அவங்க பின்னாடியே ஓடி வந்துடுவாங்க. வாத்துங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா தக்காளி தாங்க. கீரை இருந்துச்சுன்னா கீரையை கட் பண்ணி வச்சா சாப்பிட்டுக்குவாங்க. கோழிங்களுக்கு நம்ம அரிசி இருக்குதுங்களா, அரிசியும் கோதுமையையும் கொஞ்சம் இடிச்சிட்டு கொஞ்சம் கம்பு கேழ்வரகுலாம் கலந்து வச்சிங்கன்னா கோதுமைங்க இது கோழிங்க சாப்பிட்டுக்குவாங்கங்க. இது பாருங்கள், வாத்து வந்துட்டு தக்காளி ரொம்ப பிடிச்சதுங்க. அதேமாரி கருவாடு, இந்த மீனெல்லாம் இருக்குதுங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே வளர்ந்து வந்துடுவாங்க. எனக்கு வந்து வாத்து வளர்க்குறது ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. வாத்துங்களுக்கு முக்கியமாக தேவையானது தண்ணி தாங்க. அதுக்கு நம்ம வாத்துங்களுக்கு ஒரு தொட்டி கூட கட்டி விட்டுருக்கோங்க. ஒரு நாள் அவங்க வந்து உடம்ப சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கங்க. தண்ணி இருந்துச்சுன்னா அவங்களே குளிச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்குவாங்கங்க. வீட்டில் வாத்து இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து தேவையில்லாத இந்த புழு பூச்சியெல்லாம் இருக்குதுங்க இல்லையா, தேள் பூரா இந்த மாதிரி எது வந்தாலும் அவங்க அதை பிடிச்சி சாப்பிட்ருவாங்கங்க. அதனால் நமக்கு பயம் இல்லை. பாம்பு வந்தால் கூட பிடிச்சிருவாங்கங்க. நம்ம பயம் இல்லாமல் இருந்துக்கலாம். வாத்து முட்டை வந்து வைத்தியத்துக்கு ஆகுதுங்க, அதனால் வாங்கிக்குவாங்க. அதேமாரி கோழி அப்படி தாங்க. கோழி முட்டை இப்போ எவ்வளோ விற்கிதுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வந்துட்டு இதுங்களுக்கு வந்து நம்ம ஒரு கஷ்டமும் படுறது இல்லைங்க. தீவனம் மட்டும்தான் வைக்கிறோம். அவங்க பாட்டு வீடையும் சுத்தமாக வச்சுக்குவாங்க. நமக்கும் சந்தோஷமாக இருக்குங்க அவங்கள பார்க்கும் போது. நான் வந்து இப்போ சின்னதாக தாங்க வாங்கி விட்டுருக்குறேன். இப்போ மூணு மாதத்துல இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க.
வாத்து சின்னதாக இருக்கும் போதே, ஒரு முப்பது நாள் குஞ்சு இருக்கும் போதே தடுப்பூசி போட்டுட்டிங்கன்னா வாத்துங்களுக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வராதுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.